போட்டுதா?
யாரா? ஏது போட்டாலும் சரி எனக்கு ஈடு இணை ஆவாள் அவன்.
உண்மைதாங்க.
அப்படி இருக்கும் பொழுது ஏய் யார் அத்தனை ஒட்டான வச்சியா தோர் நிறுத்தினா இது அத்தனை.
ஆ, ஏய் அத்தானா அம்மா போ, வாத்தாவா? தூரம் நில்லு. அம்மா இல்ல புள்ளிங்க நாங்க உங்க அம்மா ஓரம் போ.
எனக்கு
ஏய் உமால.
ஏய், உங்க அம்மா என்ன?
அப்பேற்பட்ட வார்த்தை
உங்க அம்மா, ஏய்
ஏய், விடு விடு தல, விடு தல, தல விடு தல, பாத்துனா.
அத்தான்.
ஏய் இவன் சொன்னான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணா மொத்தம் குறுக்கு பசங்க.
ஓ ஆ வேணாம் வேணாம். அம்மா போ போ போ.
ஏய்
ஆ ஆ
ஏய் எவ்வளவு ஆணவம் இருந்தா ஒரு ஆண்மகன் என்று பாராமல் இந்நாட்டுடைய இளவரசன் என்று பாராமலும் சரி நீதி வேண்டும் என்று இந்த அரண்மனையில் வந்து இந்த டோரா புஜ்ஜி மூக்கனிடம் இருந்து அது மட்டுமல்லாது சபையாருக்கு முன்னின்று ஒரு ஆண்மகனை அனைவருக்கும் முன்பதாக அசிங்கம் செய்துவிட்டு குறை பேசுற மறந்துடுவேன்.
ஆ ம் ஆ ஆ ஆ அந்த பாடு, ஏய்
மாலை வந்துடா தூமா.
அந்த பாடு பேர் எதனா சொல்லிட்டு போ.
ஆணவம் என்று பார்க்காமல் ஏய் ஏண்டி இவன்
அட மாலை ஆச்சு வாயில போட்டுக்கிறீங்களா?
அத்தான்
சொல்வானா, உனக்கு நான் 3 முடித்து போட்டு விட்டால் போதுமா?
ஆ
அத்தான்.
3 முடித்து போட்டு விட்டால் மட்டும் உனக்கு கணவனாகி விடுவனா?
ஆமா
அல்லது என்னுடன் நீ சந்தோஷமா வாழ்ந்து விடு என்று நினைக்கிறாயா?
ஆமா.
ஏய் இனிமேல் தான் நான் யார் என்று உனக்கு தெரிய போகுது.
ஓ
அது மட்டுமா, இனிமேல் தான் நான் பார்க்க போறாங்க. டேய் அறிவு, இந்தியா மேட்சுக்கு பாகிஸ்தானுக்கு இனிமேல் தான் மேட்ச் பார்க்க போறீங்க இனிமேல்.
ஆ ஆமா.
ஏய் அத்தானா
அத்தான், இந்த பாவியை விட்டு விட்டு போக வேண்டாம் அத்தான்.
இந்த பாவியே
வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
போடு போ போ, கிளம்பு.
கால் திரும்பிடும். அப்ப கூப்பிட்டு வர மாட்டேன்னா இப்ப கூப்பிட்டு வாவான்ற.
ஆமாங்க.
ஏய் அது மட்டுமா, எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணம், விருப்பம் இல்லாத திருமணம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய் உங்கள் இருவரும் சரி, என்றாக இருந்தாலும் சரி, உங்களை பார்த்துக் கொள்வேன்.
போ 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 போ
எனக்கு
திருநுக்கு போகுது மாலை எப்படி போட்டு போகுது பாரா.
போ.
அம்மா கவலைப்படாதே, உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு.
மன்னா
நீ கவலைப்படாதம்மா, உந்துல அவத்தான் வாய வைப்பாரு.
என்ன
டேய் வாழ வைப்பது.
அம்மா அம்மா எனக்கு ஆயா ஐயா வருதுமா.
என்னடா என்னடா நீ ஏன்டா அழுவுற? நான் தான் அழுவணும்டா, நீ ஏன்டா அழுவுற? என்னடா?
அம்மா ஏதோ உங்க அப்பா சீதனம் தரல, ஏதோ என்னால முடிஞ்சது வருஷம் கட்டி அனுப்பணுமா.
ஆமாண்டா ஆமாண்டா
பொண்ணு வீட்டுக்கு போனா தாவல் வருஷம் கட்டி போனல.
ஆமா.
அம்மா ஜாங்கிரி சுட்டுன்னு வந்துக்கிறோம்மா.
இல்லடா ஜாங்கிரி சளி முடிச்சு செங்கல் போய் ஜாங்கிரிடா உனக்கு.
இது இது பொடி ஜாங்கிரிமா. இது
டேய் அட மூதேவி, எதுடா
புடி ஜாங்கிரி எத்தனை உங்க அம்மா உனக்கு கொடுப்போம்.
ஒருவேளை மைசூர் பாக்காருமா.
மைசூர் பாக்கா?
அம்மா அது மட்டும் இல்லம்மா, ஐயோ அம்மா நான் தான் ஸ்வீட்டு குத்தாமிச்சாலும் ஒரு 1001 முறுக்கு கொடுக்கலான்னு எனக்கு ஆசைதாம்மா.
என்னடா நீ வேற என்னடா? ஆஹா அப்படியாடா?
ஆனா முறுக்கு சோறு இட்லி ஒன்றா எவனோ தூக்கி
சனியை
டேய்
முடுக்கிறாமா.
பிடிச்சவனே.
டேய் அட மூதேவி, முருகு இட்லி உன்னாலதான் சுடுவாங்களா?
ஓ
அதைத்தான் சொய் சொயின்னு ஊற்றுவாங்க.
எங்கடா?
ஏ பெல்ல இந்த மைசூர் பாக்கு போ.
மன்னா, நீதி கேட்டு வந்த அரண்மனைக்கு நீதிக்கு பின் தான் பாசம் என்று சொல்லி தன்னுடைய மகனுக்கு தகுந்த நீதியை வழங்கி நீங்கள் இந்த திருமணத்தை செய்து முடித்து விட்டீர்கள்.
அவன் பல்லுக்கு அது பத்தாது.
உங்களுடைய நீதிக்கு நான் தலைவணங்குகின்றேன் மன்னா. மன்னா, இருந்தாலும் உடைய தங்கைக்கு தாய் வீட்டு சீதனம் நான் ஏதாவது தர வேண்டும் என்று சொன்னால் எங்காவது ஓடி சென்று பறித்தாதான் தர முடியும்.
என் தங்கச்சி நீங்க நல்ல முறையில பாதுகாத்துக் கொள்ளுங்க. இப்போ இதை புறப்படுகிற ஒரு நல்ல வேலைக்காக.
இல்லப்பா, வேலைத்தானே நான் தருகின்றேன். தளபதியாரே, நமது நாட்டில் பதவி ஏதாவது காலியாக இருக்கின்றதா?
மன்னா, நம் நாட்டில் பதவி காலி இல்லை மன்னா, எதுவுமே காலி இல்லை.
எதுவுமே கிடையாது. ஏரியாவில் கூட அங்கங்க நிப்பாட்டாங்க. 100 நாள் முடிஞ்சு போச்சுன்னு.
அப்படியா?
இதுக்கப்புறம் அடுத்த டெண்டர் வந்தால் தான் விடுவாங்க. அப்போ அட்டை சேர்த்து போட்டுடலாம் ஏரியாவில் அட்டை.
தளபதியாரே, ஏன் இல்லை?
மன்னா,
உங்களிடம் எத்தனை பதவி உள்ளது?
2 பதவிகள்.
இன்று முதல் ஒரு பதவி மட்டும்தான்.
ஏன் இதற்காக?
நீ என்ன கேள்வி கேட்காத.
உங்க அம்மா பெல்ல உங்க போயினே இரு. சொன்னா கேளு, ஐயா சொன்னா கேட்கணும்.
தளபதியாரே, தளபதியாரே,
ஒண்ணு
மன்னா,
இன்று முதல் போர்ப்பட தளபதி யார் தெரியுமா?
யார்?
இந்த கலைச்செல்வன்.
கலைச்செல்வனா?
கலைச்செல்வன் வாழ்க! கலைச்செல்வன் வாழ்க! கலைச்செல்வன் வாழ்க!
மன்னா, நாட்டை நான் நல்ல முறையில பாதுகாத்துக் கொள்கின்றேன். சென்று வாருங்கள்.
என்னடா பல்பு பீஸ் போயிருக்கும்.
அது பீஸ் போன பல்பு தாண்டா மூதேவி, போடா உள்ள. மகளே, மகளே,
கண்டுபிடிச்சியா?
நான் இப்போதே மலர்வன போயிட்டு வரேன்பா.
போயிட்டு வாமா.
ஏண்டா அறிவு?
ஓ, ஆட்டா வச்சு போடுவாங்க தோட்டா உள்ள அடிக்க.
டாட்டா.
டேய் தளபதியாரே.
மன்னா, அவ இதோட கலையலாம்.
தங்கா, ஏதோ அவசர அவசரமாக உனக்கு இந்த திருமணம் நடந்து முடிந்து விட்டதம்மா. அம்மா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு பெண்ணிற்கும் திருமணம் செய்து முடித்த பிறகு அவரவர் பெற்றோர்கள் அவரவர் வசதிக்கு ஏற்றாற் போல அந்த பெண்ணிற்கு ஒரு தாய் வீட்டு சீதனத்தை கொடுத்து அனுப்புவார்கள். ஒரு நாட்டு மன்னரின் மகனுக்கே இப்போது உன்னை நான் திருமணம் செய்து கொடுத்து விட்டேன். உனக்கு சீதனமாக கொண்டிருக்க என்னிடத்தில் என் உயிரை தவிர ஒன்றுமே கிடையாது அம்மா. இவ்வளவு நாட்களாக ஒரு செடியில் புத்து இரு மலர்களாக நாம் பிறந்தோம் வளர்ந்தோம். எனக்கு ஆதரவாக நீ இருந்தாய், உனக்கு ஆதரவாக நான் இருந்தேன். என்னை விட்டு ஒரு நாள் நீயும் பிரிந்ததே கிடையாது, உன்னை விட்டு நானும் பிரிந்ததே கிடையாது. உடலும் உயிராக நாடி நரமாக பூவும் நாராக நகமும் சதையாக நம்ம இருவர் ஒன்றாகவே பிறந்து வளர்ந்து விட்டோம். ஒரு ஆண்மகனாக நீ பிறந்திருந்த அளவு கடைசி வரையில் என்னுடன் எனக்கு துணையாக இருந்திருப்பாய். ஆனால் நீ ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாய். இப்போது அண்ணனை விட்டு நீ பிரிய போகின்றாய். உன்னை பிரிந்து நான் எப்படிமா வாழ போறேன் என் செல்வமே? மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையண்ணமே, உயிரே விளைந்த கலையண்ணமே. தங்கா,
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல மலர்ந்த இளம் தென்றலே.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றும் மதுரை நகர் கண்டு ஒளிந்த தமிழ் மன்றமே, உறவே ஒளிந்த தமிழ் மன்றமே. தங்கா, உன்னை பிரிந்து நான் எப்படிம்மா வாழ போறேன் என் செல்வமே? யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயம்மா, புவியாள பிறந்தாயம்மா.
யானை படை கொண்டு சேனை பல வென்று வாழ பிறந்தாயம்மா, ஆள பிறந்தாயம்மா.
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயம்மா, புவியாள பிறந்தாயம்மா. மன்னர் மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயம்மா, வாழ பிறந்தாயம்மா. மன்னர் மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயம்மா, வாழ பிறந்தாயம்மா. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோம் அம்மா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தால் மறக்க முடியாதம்மா, நம் உறவை பிரிக்க முடியாதம்மா. ஆரிராரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ ஆரிரோ ஆரிராரிரோ. தங்கா, ஏதோ விதியின் வசத்தால் உனக்கு இந்த திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
அண்ணா
இப்போது வேண்டுமானால் இந்த அண்ணனால் உனக்கு தாய் வீட்டு சேதனம் எதுவும் கொடுக்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் எனக்கு கிடைத்திருக்கின்ற பதவியை வைத்து ஓடி சென்ற படத்தில் நிச்சயம் உனக்கு சேர்க்க வேண்டிய தாய் வீட்டு சேதனத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு தாய் வீட்டு சேதனம் கொடுத்த பிறகுதான் உன் முகத்திலே விழிப்பேன். அதுவரையில் விழிக்க மாட்டேன், இது சத்தியம்மா. தங்கா, இப்போது நீ பிறந்தை விட்டு விட்டு புகுந்து விட்டு செல்ல போகின்றாய்.
அண்ணா,
இந்த அண்ணன் சொல்லும் ஒரு சில அறிவுரைகளை மட்டும் ஏற்றுக்கொண்டு செல்வாயா?
அப்படியா அண்ணா?
அதாவது இந்த உலகத்துல ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் செய்யும் போது மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலியை எல்லா பெண்களுக்கும் எதற்காக கழுத்துல கட்டுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணா,
நம்ம உடம்புலயே எத்தனையோ அங்கங்கள் இருக்கின்றது. அங்கங்கள் என்றால் கை, கால்கள், உடம்பு. நம்ம முன்னோர்களாம் நினைச்சிருந்தாங்கன்னா அந்த தாலி எங்க வேணாலும் கட்டலாம், கழுத்துல தான் கட்டணும் அப்படின்ற பழக்கத்தை எதற்காக கொண்டு வந்தான்னு உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது அண்ணா.
என் சிற்றறிவை கெட்டியவாறு சொல்லுகின்றேன், தெரிந்து கொள்ளலாம்.
சொல்லுங்கள்
இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு. கை கால்கள் ஊனமாகும், வாய் பேச முடியாத ஊமையாகும், கண்கள் குருடாகும், காது செவிடாகும், கால்கள் முடமாகும், எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு பார்த்திருப்பது உண்டு. ஆனால் இதுவரையில் கழுத்தே இல்லாத ஒரு ஜீவனை நீ எங்கன்னா பார்த்திருக்கிறியா?
அண்ணா பார்க்கவில்லை அண்ணா.
அப்படி கழுத்து என்பது இந்த உடலுக்கு உயிருக்கு சமமானது. ஆகையால் தான் ஒவ்வொரு பெண்ணும் அந்த மாங்கல்யத்தை உயிராக நினைக்க வேண்டும். பொதுவாக கழுத்து என்பது எல்லாருக்குமே ஒரு முக்கியமான உயிர். அதுபோல அந்த மாங்கல்யத்துக்கும் உயிர் இருக்கின்றது. உயிர் உயிரோடு தான் இணைய வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு பெண்களுக்கு தாலியை கழுத்தில் கட்டுறாங்க. அப்படிப்பட்ட மாங்கல்யத்தின் உயிருக்கு மேலாக கருத வேண்டும். மாதர்குல மணிவிளக்கா நீ வாழ்ந்து காட்ட வேண்டுமா? அது மட்டும் கிடையாது. திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு பெண்ணிற்கும் மெட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளை எல்லா பொண்ணும் எதற்காக காலில் போட்டுங்கிறாங்கன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணா.
சொல்லுகின்றேன் கேளம்மா.
அண்ணா,
திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுபவர்கள் ஆண்கள் என்று சொல்வார்கள். ஆண்கள் எவ்வித வேலையாக வெளியிலே சென்று விட்டிருந்தாலும் நம்ம அணிந்திருக்கின்ற மெட்டியை கணவனாக நினைத்து கொண்டு கணவனாக பாவித்து, அதாவது நீங்க ஒவ்வொரு பொண்ணும் போட்டிருக்க மெட்டி தான் அவருடைய கணவன். அந்த மெட்டி தான் கணவன் என்று நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு பெண்ணுமே எப்போதும் அதை பார்த்தபடியே தலை குனிந்தே நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் மெட்டி அணிவிக்கின்றார்கள். பெண்கள் நீங்கள் தலை குனிந்து நடந்து வாழ்ந்தால் தான் ஆண்கள் இந்த சமுதாயத்தில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும். இவள் அண்ணனுடைய வளர்ப்பில் வளர்ந்த பின்தானே, ஆகையால் தான் வழிமாறி சென்று விட்டால் இந்த ஊர் மக்கள் யாரும் நம்ம ஏளனமாக பேசக்கூடாது.
அண்ணா, அண்ணா,
நம் பிறந்து விட்ட கௌரவத்தையும் புகுந்து விட்ட கௌரவத்தையும் காப்பாற்றணும்.
சரி அண்ணா.
நம்ம இந்த மண்ணில் பிறப்பது ஒரு முறை, அதில் இறப்பது ஒரு முறை, அதில் வாழ்த்திட்டு தலைமுறை என்று வாழ வேண்டும்.
ஒரு முறை, ஒரு முறை
இந்த மண்ணில் வாழ்கின்ற நாட்களை விட பிறர் மனதில் வாழ்கின்ற நாட்கள் தான் எப்போதுமே அதிகமாக இருக்க வேண்டும்.
நாட்களை விட
பிறப்பு ஏதோ ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஏதோ பிறந்தாங்க, ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கின்றார்.
அப்படி அண்ணா.
அப்படி சரித்திரம் படைத்த பெண்ணாக நீ வாழ வேண்டும். இந்த அண்ணன் கொடுக்கிற தாய் வீட்டு செய்து நமக்கு சிறப்பாக இருக்கும். நீ பத்திரமா போயிட்டு வாமா.
போயிட்டு வரேன் அண்ணா.
எப்படியோ என்னால் முடிஞ்ச அறிவுரையை சொல்லி என் தங்கச்சி நான் வழி அனுப்பிச்சிட்டேன். இனிமே என் கண்களில் உறக்கமே கிடையாது. எனக்கு கிடைத்திருக்கின்ற பதவி வைத்து ஓடி சென்று படைத்து என் தங்கச்சிக்கு சேர்க்க வேண்டிய தாய் வீட்டு சென்று தந்தாக வேண்டும். என் தங்கச்சிக்கு நான் எப்படி தாய் வீட்டு சீதனம் கொடுக்க போறேன் அப்படின்றத நீங்க அனைவரும் யாரும் எழுந்து போகாம விடியும் வர வீழ்ச்சிருந்து பாருங்க. இந்த அண்ணன் கொடுக்க போற தாய் வீட்டு சீதனத்தை புறப்படுகிறேன் வேலைக்காக.